வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 25 November post market போட்டு பார்த்துடலாம். Market பட்டாசு கிளப்பிட்டு போகுது. அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த லோவுக்கும் இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறதுக்கும் வந்து பார்க்கும்போது 1000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது Nifty வித்தின் 3 செஷன் தான், Thursday, Friday and Monday. So 1000 points gain இருக்குது. ஒரு மெகா ரேலி. Last Friday ஒரு ரேலி, இன்னைக்கு ஒரு அனதர் 300 பாயிண்ட்ஸு. ஸோ இந்த ரேலி வந்து சஸ்டெயின் ஆகுமா? இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் என்ன? டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு இதெல்லாம் பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market சொல்லவே தேவையில்லைங்க. அது வந்து ரெக்கார்டு ஹையில் தான் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ரெக்கார்டு ஹையில் தான் வந்து டவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Almost 1%, Nasdaq index 0.2%, S&P 500 0.35% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. காலையில் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஆல்மோஸ்ட் 1.5% ஹையில் இருந்துச்சு. ஹேங்சங் அண்ட் ஷாங்காய் இண்டெக்ஸ் இது ரெண்டுமே வந்து ஆஸ் யூஸ்வல் வந்து செல்லிங் ப்ரெஷர் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. காலையில் கிஃப்ட் Nifty 300 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம Market ஓப்பன் ஆனது 400 பாயிண்ட்ஸ் க்ரீனில் ஓப்பன் ஆச்சு. 24,250, 24,250 ஓப்பன் ஆகிட்டு 350 அகைன் 130 க்ளோஸ் ஆனது வந்து ஓப்பன் ஆன லெவல்லே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 24,250 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Bank Nifty 1000 points gap அப்பில் ஓப்பன் ஆச்சு. அதாவது HDFC bank, ICICI bank, private bank எல்லாமே வந்து 2% ஹையில் ஓப்பன் ஆச்சு. Bank Nifty 1000 points gap அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஸோ ஒரு ஸ்ட்ராங்காகவே கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. 1000 பாயிண்ட்ஸ் வந்து கெயின் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.25% 80,109 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 314 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.32% 24,221 வந்து செட்டில் ஆயிருக்குது. ஒரு மெகா ரேலி. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து கேப் அப் ஓகே, இது வந்து போர்ட்ஃபோலியோ வந்து எல்லாமே வந்து க்ரீனில் வரும். பட் டே ட்ரேடர்ஸுங்களுக்கு வந்து இந்த ரேலி வந்து இந்த 1000 பாயிண்ட்ஸ் ரேலி வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. எனிவே, இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது PSU bank, bank Nifty, realty, infra, energy எல்லாமே வந்து லைக் 3% to 4% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid and small cap each 2% ஹையில் க்ளோஸ் ஆகுது. இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ்னா எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. HDFC பேங்க்ல வந்து இன்னைக்கு வந்து ரீஜிக் நடந்துச்சு, MSCI ரீஜிக் நடந்துச்சு. அதில் வந்து இன்னைக்கு மோர் தென் 25 crore shares வந்து டீல் நடந்திருக்குது. ஆஃப்டர் 3 o'clock மேலே இன்னைக்கு வந்து ரெக்கார்டு ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது HDFC bank. Gold $2,700 per அவுன்ஸ்க்கு இருக்குது.
US 10 year bond yield 4.4ல் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு எதுவும் இல்லை. இன்னைக்கு வந்து மண்டே எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. டியூஸ்டே தான் வந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 250 பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market மார்ஜினலாக வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ஃப்ரைடே அன்னைக்கு நான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டில் நான் வந்து அதாவது தேர்ஸ்டே FIIs பொசிஷன் என்ன வச்சிருக்கிறாங்க, ஃப்ரைடே வந்து க்ளோசிங்ல என்ன வருது அப்படிங்கிறத நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் வந்து Share பண்ணுறதா சொல்லியிருந்தேன். பட் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் வந்து அதை டோட்டலாக வந்து மறந்துட்டேன். பட் இப்போ அந்த டேட்டா எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது தேர்ஸ்டே க்ளோசிங்கில் FIIs வந்து 76% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஃப்ரைடே க்ளோசிங் வந்து அந்த ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க 69%. ஸோ 7% அவங்களுடைய ஷார்ட்டை வந்து டோட்டலாக வந்து ஷார்ட் கவரிங் முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து அனதர் 300 பாயிண்ட்ஸ் ரேலி. ஸோ இன்றைக்கி வந்து FIIs வந்து அந்த ஷார்ட்டை வந்து ஸ்கொயர் அப் பண்ணியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அதாவது இன்னைக்கு வந்த ஹை வந்து ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் 24,350ங்கிறது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா 24,500ங்கிறது நெக்ஸ்ட் லெவல். ஸோ இந்த 24,350 to 24,500ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆஸ் ஆஃப் now இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,100 தென் 23,900. இது வந்து நான் வந்து வெரி ஷார்ட் டேர்மாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ 24,100, 23,900, upside 24,350, 24,500. நமக்கு இந்த 3 செஷன் இருக்குதுன்னா F&O க்ளோசிங்க்கு Tuesday, Wednesday and Thursday. So volatility கண்டிப்பாக இருக்கும். லைக் 1000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதனால வந்து வொலட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். பார்க்கலாம் டியூஸ்டே எப்படி Nifty வந்து ரியாக்ட் ஆகுதுன்னு. பட் இது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துக்காங்க. பட் க்ளோசிங்கில் தான் நான் வந்து வாட்ச் பண்ணேன். கால் சைடு வந்து ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது. லாஸ்ட் வீக் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், மந்த்லி அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாசமாக வந்து கால் சைடு வந்து ப்ரீமியம் ஹெவியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நான் வந்து க்ளோசிங்கில் வந்து நோட் பண்ணும்போது தான் பார்த்தேன், கால் சைடு வந்து ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது. அதாவது 24,300 கால் அண்ட் புட்டில் வந்து பார்க்கும்போது கால் சைடு வந்து ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது. இது வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest டேட்டா பார்த்துடலாம்.
FIIs data update ஆயிடுச்சு. FIIs 9,947 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 6,907 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இது அப்சல்யூட்லி வந்து ரீஜிக்கு, அதாவது MSCI உடைய ரீஜிக்கு. HDFC பேங்க்ல இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 25 க்ரோர் ஷேர்ஸ் நடந்திருக்குது. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான். பட் ரியல் ஃபிகர் வந்து நாளைக்கு தான் நமக்கு என்னென்னு கிளியராக தெரியும். FIIs வந்து பையிங்கில் இருக்கிறாங்களா இல்லை செல்லிங்கில் இருக்கிறாங்களான்னு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஃபின் Nifty யோட OpenInterest. Fin Nifty யோட OpenInterest பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. கால் ஆகட்டும் புட் ஆகட்டும் ஓவராலாக வந்து கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest எங்கே இல்லை. பட் புட்டு சைடு வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது பேங்க் Nifty யில். Nifty யை பொறுத்தவரையும் 24,300 கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. பட் இதுவும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. இது மூணுமே வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு gap up, 1000 points gap up. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,350லேருந்து 52,500 வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 52,500க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது 52,500 தான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஜஸ்ட் மினிட், நான் வந்து அது 1 ஹவர் சார்ட்டாக வந்து மாற்றிக்கிறேன். ஓகே, எஸ், 52,500ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. சப்போஸ் அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது 53,000. ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. 52,350 to 52,500 around வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,950 இன்னைக்கு வந்து லோ 51,775. இந்த 51,775 வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த கேப் இருக்குது பாருங்க, ஒரு 800 பாயிண்ட் கேப் இருக்குது. இந்த கேப் வந்து ஃபில் பண்ணியே ஆகணும். அது ஒரே நாளில் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2-3 நாள் கூட டைம் எடுத்துக்கும். அதனால் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,950, 51,775ங்கிறது சப்போர்ட். ஓகேங்களா? இப்போ Nifty யோடைய இன்ட்ராடே சார்ட் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் 24,350 இன்னைக்கு வந்து ஹை. இந்த 24,350 பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த ரேலி கண்டினியூவாக வரும். 24,500, 550 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ Market வந்து ஒரு நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்கிறனால ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஸ்டேபிள் ஆகணும். ஓகேங்களா? அந்த இடத்துல ஸ்டேபிள் ஆனால் தான் நமக்கு வந்து கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஸ்டேபிள் ஆகிட்டு அங்கேருந்து ஃபர்தராக வந்து மேலே போகுதா இல்லை ஃபர்தராக வந்து இறங்குதா அப்படிங்கிறது நமக்கு வந்து Market வந்து ஸ்டேபிள் ஆனால் மட்டும்தான் கிளியராக தெரியும். ஸோ இப்போ ரெசிஸ்டன்ஸ் 24,350, 24,500. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,150. 24,150 கீழே வந்துச்சு அப்படின்னா 23,900 இந்த கேப். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.